Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலத்தில் தனியாருக்கு சொந்தமான அன்பகதேவன் ஏஜென்சி பெட்ரோல் பங்கை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் மற்றும் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வெ கணேசன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் கடலூர் சேலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை மணவாளநல்லூரில் தனியாருக்கு சொந்தமான அன்பகதேவன் ஏஜென்சி பெட்ரோல் பங்க் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வெ கணேசன் ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். புதியதாக இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் போட வந்த வாடிக்கையாளர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்று மகிழ்ந்தனர். இத்திறப்பு விழாவில் தனியார் பெட்ரோல் பங்க் அன்பகதேவன் ஏஜென்சியை சார்ந்த குழுமத்தினர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் திரளாக பங்கேற்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இனியா செய்திகளை பின்தொடருங்கள்.